பேசுறது சரியா எடுக்குதா, விட்டு விட்டு எடுக்குதா?
கொஞ்சம்.
உங்க அலைவரிசை சரியா நினைக்கிறேன்.
<coughs> ஆ.
இந்த பரிணாம அறிவியலை, பரிணாம அறிவியல் இருக்கு இல்லையா?
ஆ. ஆ.
உங்களுக்கு தெரிஞ்ச வரல யாராவது பரிணாம அறிவியல் பேசியிருக்காங்களா?
இல்லையே, பரிணாம அறிவுலாம் அவங்களுக்கு தெரியாது. <chuckles> வேற ஏதோ பேசுவான்.
இப்ப நீங்க எங்கெங்க போயிருக்கீங்க, நிறைய மன்றத்துக்கு போயிருக்கீங்க, நீங்க தேடி இருக்க உங்க வயசுக்கு 50 50 60 வருஷமா தேடி இருக்கீங்க இல்லையா?
ஆமாமா. எல்லாம் இதெல்லாம் தெரியல யாருக்கும்.
அது ஏன் பரிணாம அப்ப இயற்கை சட்டமே புரியாம பேசியிருக்காங்க. இயற்கை சட்டமே
புரியல.
ஆனா இதுல தமிழர்கள் பாருங்க, ரெண்டு விஷயத்தை எழுதியிருக்காங்க.
ம்.
அக ஆராய்ச்சி, புற ஆராய்ச்சி ரெண்டு தமிழர்களே. அகநானூறு, புறநானூறு ரெண்டு இருக்கு. அகநானூறு, புறநானூறு, அது எப்படியே இருக்கட்டும்.
ம்.
புறநானூறுனா இப்படி வச்சுக்கலாம் நேரடியா. புறநானூறுன்னு புறத்தை பற்றி பேசுகின்ற செய்தி, அகநானூறுன்னு அகத்தை பற்றி பேசுகின்ற செய்தி.
ம்.
இப்படி வச்சுக்கலாமா மேலோட்டமா?
அப்படித்தான் வச்சுக்கணும். அதான்.
இப்படிதான். சரி, விஷயத்துக்கு வரலாம். டார்வின் வந்து டார்வின் வந்து அவர்தான் வந்து விலங்குகளுடைய புறத்தோற்றத்தை ஆராய்ச்சி பண்றாரு.
ம்.
புறத்தோற்றம் புறத்தோற்றம் எப்படி ஏற்படுதுன்னா, அகத்தோற்றம் நடக்காமல் புறத்தோற்றம் நடக்காது.
ஆ. அதான். ம். அதான், அதான்.
இப்ப விதைக்குள்ள விஷயம் இருக்கு, விதைக்குள்ள விஷயம் இருக்குது. அந்த விதை, அந்த விதைக்கு விதைக்குள்ள விஷயம் இருக்கு, விதைக்குள்ள விஷயம் இருக்கு.
அகத்துல இருக்கு.
ஆமா, அதுதான் புறத்துல காட்டுது.
ம். புறத்துல விரிஞ்சு காட்டுது.
அவ்வளவுதான். இதை வந்து இதை வந்து நிறைய பேர் புரிஞ்சிக்கவே இல்லை.
ம்.
நிறைய பேர். ஏன்னா உங்களை அறிவியல் நூல் வந்து ரொம்ப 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 குறைவு. அறிவியல் நூல் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. மத நூல்கள் தான் நிறைய இருக்கும். மத நூல்கள், நம்பிக்கை நூல்கள் நிறைய இருக்குமே தவிர அறிவியல் நூல் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனாலதான் அறிவியலே பேசாம
ம்.
அதே மாதிரி ஆரம்ப கட்ட, அதாவது பல கோடி ஆண்டுக்கு முன்னாடி தான் வந்து ஒற்றை செல் உயிரினம் தோன்றுச்சு. அப்ப அந்த ஒற்றை செல் உயிரினம் தோன்றி அப்ப அந்த காலகட்டத்துல வந்து அதுக்கு அந்த ஒற்றை செல் உயிரினம் தேவைப்பதற்கு வந்து சில வேதிப்பொருள் தேவைப்பட்டிருக்கலாம். பரிணாமத்துல மாற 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 அந்த அடிப்படையே இல்லாமல் நேரடியாக சக்தி பெறுகின்ற உயிராக அதுக்கு தான் சித்தர்கள் நேரடியாக சக்தி பெற்று வாழுகின்ற டிஎன்ஏ அது மாறிட்டே போயிடும். ஆரம்ப கால டிஎன்ஏ இருக்கலாம் தவிர இன்றைய கால டிஎன்ஏ என்பது வேற. மரபணு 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 மரபணு. ஆரம்ப காலத்துல மூளை கிடையாது. ஆரம்ப காலத்துல
ம்.
மூளைன்னு ஒண்ணு கிடையாது. மூளை மூளை வந்து விலங்கு வரப்ப மூளை வருது.
ம்.
விலங்கு
ம். 5 அறிவு.
5ல தான் தொடங்குது. அதை நம்ம அந்த 5 அறிவு, அதுக்கு முன்னாடி மரபணுங்கிறது பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ. இந்த ரெண்டு விஷயம் இருக்கு. ஏற்கனவே பலமுறை நான் பேசியிருக்கேன். இது இவர் விவேகானந்தர், இது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம். ஆ. ஆ.
இவரு கூட பதஞ்சலி பத்தி பேசுறத தவிர திருமூலர் பத்தி எங்கேயும் பேசல. ஆனா தமிழ் இவருக்கு தெரியல.
ம். பேசல. படிக்கல அவரு.
ஆமா, மாட்டிக்கிட்டாரு. அப்ப பதஞ்சலி சொல்ற மாதிரி இன்னொருத்தர் யார் சொல்றான்னு ஒரு பார்த்துருக்கணும். பதஞ்சலி சொல்றது இறுதி அல்ல, பதஞ்சலி சொல்ற மாதிரி யார் சொல்றாங்கன்னு பார்க்கணும். வள்ளுவர் சொல்றது இறுதி அல்ல, வள்ளுவர் சொல்ற மாதிரி வேற யாராவது சொல்றாங்கன்னு பார்க்கணும். எப்படி?
பார்க்கணும். ம்.
குறைந்தபட்சம் 2 ஆதாரம் வேணும். குறைஞ்சபட்சம்.
2 ஆதாரம் வேணும்.
இனி நான் மட்டும் சொல்றது எப்படி இறுதியாகும்? அங்கதான் மாட்டிக்கிட்டு. அதனால வெங்கடேசன் வந்து பல நூல்களை ஆதாரமாக இங்கே வைக்கிறார். பல நூல்கள் ஒண்ணு விடல, ஒண்ணு கூட விடல.
ஒண்ணும் விடல.
20
எல்லாம் படிச்சிருக்காரு.
படிக்காம எப்படி ஒருங்கிணை படிச்சதுக்கு அப்புறம் தொகுத்து படிக்கிறது, அப்புறம் வந்து தொகுக்கணும், அப்புறம் அது விரிச்சு பேசணும்.
ம்.
முதல்ல தொடுக்கணும், அப்டிராக்ட் எடுக்கணும், அப்புறம் எக்ஸ்பான்ஷன் பண்ணணும்.
ம். ஆ.
அப்டிராக்ட்னு சொல்லுவாங்க, சுருக்கமா எங்க இருக்குன்னு சொல்லுவாங்க, அதை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்பிளனேஷன், அப்டிராக்ஷன் அண்ட் எக்ஸ்பிளனேஷன், இதெல்லாம் கொடுக்கணும்.
ம்.
அது தொல்காப்பியத்தில் அப்படித்தான் சொல்லுது. முதல்ல நீ அறிவாளியா இருக்கணும்னா, ஒரு நூலை படைக்கணும்னா 4 தத்துவம் சொல்றாரு தொல்காப்பியர் பல ஆயிரம் ஆண்டுக்கு முன்பாகவே. ஒரு விஷயத்தை தொகுக்க வேண்டும், அப்புறம் விரிக்க வேண்டும், அப்புறம் தொகுத்து விரிச்சு கூறணும்.
ம். ம்.
முதல்ல தொகுக்கணும், அப்புறம் விரிவா பேசணும்.
ஆ.
அந்த விரிவா தொகுத்து விரித்து பேசுனதுக்கு அப்புறம் ரெண்டையும் சேர்த்து அது ஒரு லைனா கொடுக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன தெரியுமா பண்ணணும்? மொழிபெயர்த்து ஆதாரங்களை சேர்த்தணும். என்னது?
ஆதாரம் சேர்க்கணும்.
மாட்டிக்கிட்டீங்க, எல்லாரும் மாட்டிட்டாங்க. முதல்ல தொகுக்கிறதே பெரிய விஷயம், அதை விரிச்சு பேசுறது அதை படி விஷயம்.
ம்.
அப்ப ரெண்டையும் தொகுத்தடி விரித்தி சேர்த்து சுருக்கமா ஒரு தொகுக்கிறது ஒரு 10 பாயிண்ட்னா விரிச்சு பேசுறது 100 பக்கம்.
ம். ஆ.
அதுக்கப்புறம் தொகுத்து விரித்தி பேசுற மாதிரி ஒரு 5 பக்கம். அப்புறம் ஆதாரத்தை மறுபடியும் மொழிபெயர்த்து ஆதாரம் சேர்த்தணும். அப்படி பார்த்தா சமஸ்கிருதம் ஒரு வழி இல்லை. சரி, அப்ப சமஸ்கிருதம்
ஆதாரம் இருந்தா தான் முடிவு. ஆதாரம் இல்லன்னா முடியாது அது.
முடியாது, முடியாது, ஆதாரமெல்லாம் முடியாது. போகும். நான் மட்டும் சொல்லிட்டு இருந்தா ஏற்று
முடிவு முடிவு வராது. முடிவே வராது.
ஆமா. இதைத்தான் வந்து என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா,
ம்.
விவேகானந்தருக்கு நிறைய நண்பர்கள் இருக்கு. பெரிய பெரிய மன்னர்கள் அவருக்கு நண்பர்கள் தான். பெரிய பெரிய மன்னர்கள்.
ம்.
நம்ம சேதுபதி, தமிழ்நாட்டை சேர்ந்த ராமநாதபுரம் சேதுபதி உதவி செஞ்சிருக்காரு. அவர் இங்க அமெரிக்கா போறதுக்கு ராமநாதபுரம் சேதுபதி நிறைய உதவி செஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அவர் தமிழ்நாடு வந்து தானே போனாரு. அப்ப தமிழர்கள் வந்து ரொம்ப நேசிச்சிருக்கிறாங்க அவரை.
ம்.
தமிழர்கள் வந்து
அவர தெரிஞ்சிருக்காங்க. ம்.
அதே மாதிரி விவேகானந்தர் மட்டும் சென்னையில் இருக்கேன். இன்னைக்கு விவேகானந்தருடைய ஐஸ் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. Ice house, Chennai ice house.
அவரு தங்கியிருந்தது.
பக்கத்தால் நான் போய் பார்த்துருக்கேன், நான் போய் பார்த்துருக்கேன். இன்னைக்கும் அந்த நினைவு மண்டபம் இருக்குது. நான் போய் பார்த்துருக்கேன்.
ம்.
சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன சொல்றாருன்னா, அது அந்த பரிணாம அறிவியல் பத்தி படிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வேணே அது சும்மா பொழுதுபோக்காக படிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
என்ன சொல்றாங்கன்னு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா இது அந்த அந்த புத்தகத்துல 586ஆம் பக்கம், அந்த புத்தகத்துல எது இந்த புத்தகத்துல 586ஆம் பக்கத்துல அந்த பரிணாம அறிவியலை பத்தி சொல்றாரு.
ம்.
டார்வின் வந்து புறத்தை பத்தி தான் சொல்றாரு. ஆனால் பதஞ்சலி அகத்தை பத்தி பேசுறாருங்கிறாரு.
ம்.
யோ, புறத்தை பத்தி பேசுறாலும் அகத்தை பத்தி, அது புறத்தை பத்தி பேசுறாலும் சரி அகத்தை பத்தி பேசுறாலும் சரி, ரெண்டுமே பரிணாம அறிவியல் தான், ரெண்டுமே.
பரிணாமம் தான்.
ஆமா, அதை வந்து தனித்தெல்லாம் பேச முடியாது. அவர் வந்து விலங்கை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு, விலங்குகளுக்கு எங்கப்பா விலங்கு, விலங்கு பறவைகள் அது பல தொகுத்து கூறாரு.
ம்.
அந்த விலங்கு பறவைகளுக்குமே உள்ளுணர்வால் உந்தப்பட்டுதான் இனப்பெருக்கமே பண்ணுது.
ஆ.
இந்த உள்ளுணர்வு டார்வின் சொல்றாரு. டார்வின் கொள்கை சரியா படிக்கலன்னு நினைக்கிறேன். அதாவது இனப்பெருக்கம் செய்வது உள்ளுணர்வு உந்தம்ங்கிறார். உள்ளுணர்வால் உந்தப்பட்டுதான் இனப்பெருக்கம் செய்கின்றன டார்வின் சொல்றாரு. உள்ளுணர்வால், அது என்ன உள்ளுணர்வால்?
உணர்வு.
ஒவ்வொரு விலங்குகளுமே தன் உள்ளுணர்வால் உந்தப்பட்டு இனப்பெருக்கத்தில் ஈடுபடுகின்றன, தன் இனம் அழியக்கூடாது என்பதற்காக அப்படிங்கிறாரு.
ம். ம். இயற்கையே அப்படி பண்ணுது.
உள்ளுணர்வால் உந்தப்பட்டு. இப்ப காதல் எங்க வருது? உள்ளுணர்வு தானே. இப்ப காமம் காதல் எங்கிருந்து வருது?
உள்ளுணர்வு.
அந்த உள்ளுணர்வு உந்தப்படுறப்ப அந்த பெண்களுக்கு தேவையான அந்த கவர்ச்சி இருக்கணும்.
ம்.
பூவுக்கு எப்படி கவர்ச்சி இருக்குது அதே மாதிரிதான். இல்ல இயற்கை நம்மளை ஏமாத்துறதுக்காகவே சில இதெல்லாம் பண்ணி வச்சிருக்குது.
ம்.
கவர்ச்சி, அது இனப்பெருக்கம் சேர்க்கை கவர்ச்சி வச்சிருக்குது.
ஆ.
பூவுல அந்த மனம் இருக்கணும், பூவுல கவர்ச்சி இருக்கணும், நிறமெல்லாம் இருக்கணும். அப்பதான் தேனி போகும். எல்லாத்துக்கும் தேனி போகாது.
ஆ.
குறைஞ்சபட்சம் இனிப்பாக இருக்கணும். குறைஞ்சபட்சம் அதுக்குள்ள இனிப்பாக இருக்கணும்.
இருக்கணும். ம்.
இனிப்பு இனிப்பாக இருக்கணும். இனிப்பு இனிப்பு இல்லைன்னா இனிப்பு இல்லைன்னா அது போகவே போகாது.
ம்.
இனிப்பு இல்லைன்னா அது போகாது. அதனாலதான் நீ சர்க்கரை பாருங்க, டீ கடையில பார்த்தீங்கன்னா தேனி பூச்சி சுத்திக்கிட்டு, டீ கடை பாருங்க, டீ கடையில பார்த்தா இப்பெல்லாம் டீ கடை எங்க இருக்குது?
ம்.
அப்பெல்லாம் டீ கடையில பார்த்தா தேனி பூச்சி சுவைன்னு சுத்திக்கிட்டே இருக்கு.
ம். ஆ.
தேனி பூச்சி இந்த அஸ்கா சக்கரை தின்னுட்டு.
இனிப்பு.
ஆஹ்
ம்.
இதெல்லாம் நான் வந்து இது எல்லாம் வந்து பல கோடி ஆண்டே நடந்திருக்குது. நம்மளால புரிந்த இதுதான் வந்து அது எங்க அது மட்டுமா. நான் சமீபத்துல என்ன பண்ணேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 4, 5 ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாட எங்க வீட்டுக்கு பக்கத்தால ஒரு காஞ்சி கூட தேனடை இருந்து, காஞ்சி கூட குப்பை மேட்டு இந்த தேனடை இருந்து, தேனடை.
ம். ம். ம்.
அதை சரி உருக்கலான்னு சொல்லிட்டு ஒரு நாள் என்ன பண்ண தெரியாத தனி என்ன பண்ண அடுப்புல வச்சு உருக்குறேன். திடீர்னு ஒரு 15 வகையான 15, 20, 30 தேன் பூச்சி எங்கிருந்தோ வந்துருச்சுங்கன்னா, அந்த அது காஞ்சு போனது.
ம்.
அது வந்து அந்த தேனடையை வந்து காஞ்சு போய் ஏதோ பொட்டிகளை போட்டு வச்சிருந்தேன். அது 10 வருஷமா பொட்டிகளை கிடந்தது. அது நாத்தம் முடிச்சுட்டு கிடந்தது.
ம்.
இது எதுக்கடா இப்படி கிடக்குன்னு சொல்லிட்டு கையில பிடிச்சி அமுத்தி போய் பிடிச்சி அமுத்துறா, பிடிச்சி அமுத்தி இத்தாச்சும் ஒரு உருண்டையை நம்ம பந்து மாதிரி மாத்திட்டேன். சரி அது உருக்கி மெழுகா எடுக்கலான்னு வச்சா உருகுறப்ப ஒரு மாதிரி வாடை வந்துச்சுங்க. அப்புறம் உருகிட்டு கவனமா இருந்தேன். ஒயின்னு ஜன்னல் கூட எங்க இருந்தா வருதுங்க, சொயின்னு வருது. ஒரு 10 20 பூச்சி. அட்டம் கொக்க மக்க எங்க இருந்துடா எங்க இருந்து வருது ஒண்ணுமே புரியல எனக்கு.
ம். ஆ.
உடனே கதவை மூடிட்டு கழிவறைக்கு போய் குளிக்க ஆரம்பிங்க. கடப்ப டக்குன்னு அடுப்பை நிறுத்திட்டேன். அடுப்பை நிறுத்திட்டு அது போட்டு அடுப்பை நிறுத்திட்டு தண்ணி மேல ஊத்தி அந்த இது மேல தண்ணி அடுப்பு நிறுத்திட்டு உருகுறது மேல தண்ணி ஊத்திட்டு மேல மேல கழிவறைக்கு ஓடி போய் கதவை சாத்திட்டேன்.
ம். ஆ.
அது தேன் பூச்சி, பெரிய பெரிய தேன் பூச்சி உடையாந்துருக்கு. எப்படி வந்துச்சு அது? எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியல. அது எங்க உட்கார்ந்து இருந்தது அது? அந்த தேனடையே 10 வருஷம் இருக்குது, பழைய தேனடை.
ஆ.
எங்க இருந்து வந்துச்சு அது? அந்த வாசம் எங்க போகுது? நம்ம இனத்தை அடிக்கிறாங்கன்னு தெரியுதுங்க ஐயா.
இந்த வாசனைக்காக வந்திருக்கு.
எங்க இருந்து வருது அது?
ஆ.
சுத்தி மரமும் இல்ல, சுத்தி
ஆ. எப்படி அதுக்கு மெசேஜ் நியூஸ் போச்சு?
எந்த அது ஆ
ம்.
அப்ப அது உள்ளுணர்வால் உந்தப்படுகிறது. அது அந்த செய்தி பாருங்க வினாடி நேரத்துல பரவுது. அப்ப நாம நினைக்கிற தேன் பூச்சிக்கு ஒண்ணும் தெரியாதுங்கிறான், தேன் பூச்சிக்கு ஒண்ணும் தெரியாதுங்கிற.
ம்.
நீங்க மெழுகு எடுத்து உருகுனாவே உடியாந்துருது. அது எங்க இருந்தா அந்த அந்த வினாடி நேரத்துல அந்த அந்த போட்டான் செய்தி போகாது. இந்த போய் எங்கேயோ இருக்கிற 10 மைலுக்கு அப்பால் இருக்கிற தேன் பூச்சி தகவல் கொடுக்குதுங்க. 10 மைலுக்கு அப்பால் இருக்கிற தேன் பூச்சிக்கு தகவல் கொடுத்து அங்கிருந்து கிளம்பி நூற்றுக்கணக்கு உடியாருது.
ம்.
இதெல்லாம் வந்து நினைச்சு பார்க்கவே முடியல எனக்கு. ரொம்ப அனுபவம் அது, நினைச்சு பார்க்க முடியாத அனுபவம் எனக்கு. அப்புறம் தான் சொல்றேன், அதனாலதான் இந்த பலகாரத்துக்கெல்லாம் மாட்டிக்கிட்டானுங்க. இது அதாவது இப்ப நம்ம சாப்பிட்ற உணவு எத்தனை பலகாரம் தான் எல்லாத்துக்கும் தெரியுது. பலகாரத்தை விட முடியாதனால என்ன மாறுதுன்னா நல்லா திங்க ஆரம்பிச்சிடறான். திங்க திங்க நீங்க சைக்கிள்ல போக போக, இந்த கார்ல போக போக, கார்ல போக வேகமா போக போக ஆசை அதிகமாயிரும்.
ம்.
இன்னும் கொஞ்சம் வேகம் போலாம், இன்னும் கொஞ்சம் வேகமா போலாம்.
ம்.
ஏன் பசங்களே ஏன் பசங்க வந்து ஏன் பசங்க வந்து வண்டி ஓட்டிட்டு போறாங்களே, எவனாச்சும் மெதுவா போறானான்னு பாருங்க. ஏன் அந்த முறுக்கு முறுக்குறானுங்க?
வேகமா தான் போகும். வேகமா தான் போகும்.
ஏன்னா அந்த இயற்கையாகவே இன்னும் கொஞ்சம் வேகம், இன்னும் 40ல போகலாம், 50ல போகலாம், அப்படியே அந்த வேகம் போட போட அமுத்து அமுத்து போயிட்டே இருக்குது.
ம்.
அடிச்சு சாகிற வரைக்கும் போவான். இது வந்து இயற்கையில வரக்கிற ஒரு உந்தல் தான். அது இயற்கையை கட்டுப்படுத்துங்கிற சாதாரண விஷயம் அல்ல.
ம்.
இப்ப நான் அதை சொல்லி முடிச்சுக்கிறேன். ஆகையினால இந்த பசிதாகம் என்பது, பசிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. அது ஒரு சாதாரண விஷயம்தான். அது ஒரு சாதாரண விஷயமா அதை நீ கடக்கணும். அந்த பசியை கடக்கறதுக்கு தான் பேர் கேள்வி கேட்கணுமே தவிர, உணவை தின்னுச்சுன்னு வச்சுக்கோ, மாவுச்சத்து உள்ள போயிடுச்சுனாவே, மாவுச்சத்து உள்ள போனாவே நோய் வந்துடும்.
ம்.
அது என்ன நோய் வேணாலும் மாறலாம். அது குறிப்பாக தோல் நோய். அது இந்த மேக நோயின்னு பேசணும் இல்லையா? மேக நோய்க்கு பல அர்த்தம் இருக்கு. பொம்பளைக்கிட்டு போயிட்டு இருந்தா கூட மேக நோயின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மேக வெட்டைன்னு சொல்லுவாங்க. அது பல பேர் இருக்கு. மேக நோயின்னு தோல் நோயின்னு பேர் இருக்கு. மேக நோயின்னா சக்கரை நோய்க்கு மதுமேக நோயின்னு ஒன்று பேர் இருக்கு. அப்புறம் தோல் வியாதிக்கு பேர் இருக்கு.
ஆ.
அது இன்னொன்னு சொல்லி பொம்பளை சீக்குன்னு வேற சொல்லுவாங்க அந்த காலத்துல. புரியாத பொம்பளை சீக்கு என்னது?
பொம்பள சீக்குமா.
அது என்ன பொம்பளை சீக்கு? அது என்னன்னு நமக்கு புரியல. இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. மேக நோய் இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அது அப்புறம் என்ன என்னமோ என்ன சொரியாசிஸா என்னென்னமோ சொல்லுவானுங்க. சொரியாசிஸ்ன்னு வேற சொல்லுவானுங்க. அப்புறம் சிபிலிஸ் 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 சொரியாசிஸ் சிபிலிஸ் என்னென்னமோ பேர் சொல்லுவானுங்க.
ஆ.
சரி, அப்ப அவங்க சொல்றாரு, அது அந்த ஒரு மிருக காட்சி சாலை சேர்ந்த ஒரு ஒரு அதிகாரி வந்து இவர்கிட்ட பேசுறாரு.
ஆ.
யார்கிட்ட? அந்த விவேகானந்தர் பேசுறாரு. இந்த மாதிரி போராடுகின்றன எல்லா விலங்குகளும் உணவுக்காக போராடுகின்றன.
ம்.
இவர் சொல்றாரு, விவேகானந்தர் சொல்றாரு, பசி தாகத்தை கடக்கக்கூடியவர்கள் சித்தர்கள்ங்கிறாரு.
ம்.
அந்த இடத்துல மட்டும் தான் பாயிண்ட்டுக்கு வர்றாரு. அந்த விலங்கு தான் மனிதனா மாறி இருக்கு அவருக்கு தெரியல. இவர் ஏதோ தெய்வ படைப்புன்னு நினைச்சிட்டாரு. அந்த அந்த ஒருங்கிணைப்பு இல்லாத போறது காரணத்தினால இவர் மனிதன் வந்து தனிப்படைப்புன்னு இவர் நினைச்சிருக்காரு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மனிதன் வந்து தனிப்படைப்பு கிடையாது. அப்படி பார்த்தா இவருக்கே சக்கரை நோயில இருந்து மாட்டிக்கிட்டார். இவருக்கே கடுமையான சக்கரை நோய். பாரு என்ன எழுதியிருக்காரு பாருங்க. சித்ரா தேவி சுவாமிஜியை மிகவும் சோதித்தவர். சோதிக்கலானால் ஆஸ்துமா வியாதிஸ்தர்களுக்கே உரிய கொடுமைகளை இரவு முழுவதும் அனுபவித்தார். ஒரு கடுமையான பாவம், ஆஸ்துமா நோய் இரவு முழுவதும் அனுபவித்தார். இருமல், குமட்டல், நுரையீரல் அழுத்தம், இருமல் குமட்டல் நிக்கவே இல்லை. யாருக்கு?
ஏப்பா வந்துச்சு அவருக்கு இருமல் குமட்டல்? எங்க இருந்து வந்துச்சு அவருக்கு? நுரையீரல் கெட்டு போச்சு. ஏன் கட்டு? அரிசி சாப்பிட்டாவே சளி வந்துடும். சளி வந்து எங்க போய் ஏறும்? எங்க எங்க டெபாசிட் ஆகுமா இல்லையா? அப்ப அவர் நுரையீரல மாட்டிக்கிட்டாரு, படாத பாடுபட்டிருக்காரு.
ம்.
அப்ப சொல்லிட்டாரு, இந்த கொள்கையில் அடங்கியுள்ள போராட்டமும் போட்டியும் மனிதனின் முன்னேற்றத்துக்கு தடை செய்கின்றன, மாறாக அவனை பின்தலைவே செய்யும் என்று சொல்கிறார். மானசீகமான சில தடைகள் தான் மனிதனை பரிபூர்ணத்திலிருந்து பிரிக்கின்றன என்றும் இந்த தடைகளை தகர்த்து முழுமை பெறுவதே ரிஷிகள் கூறிய மார்க்கம். டார்வின் பரிணாம கொள்கையை விட இந்த நிறைவு எவ்வளவோ மேம்பட்டது என்று சுவாமிஜி உரைத்தார். டார்வின் புற உலகை சூழலை பொறுத்து பற்றி கூறினார். ஆனால் ரிஷிகள் கல்வி, பண்பு, தியானம், மன ஒருமைப்பாடு, துறவு, தியாகம் இவற்றின் மூலம் உள்ளத்தினை தடைகளை வெல்வதற்கு வழி செய்தார்கள் என்றார். பால் உணர்வு, உணவு தேவை இவை போன்ற காரணத்தால் ஜீவராசிகள் போராடியும் போட்டியிட்டு முன்னேறின என்று டார்வின் கொள்கை மனிதனுக்கு பொருந்தாதுங்கிறாரு. நமது ரிஷிகள் பால் உணர்வு, பசி முதலிய இயற்கை வேகங்களை வென்று, சரி, அப்ப பசி உணர்வை வென்றுன்னு வருது இல்லையா ஐயா? பசி உணர்வு வென்றது எப்படி பசி உணர்வை வெல்வது? எப்படி பசி உணர்வு வெல்வது? அதுதான் இங்க நீர் மருத்துவம். அதான் வெங்க திருவள்ளுவர் சொல்ற நீர் மருத்துவம்.
நீர் மருத்துவம்.
இது தெரியாம போச்சு. அது எழுதுறாரு, பசி உணர்வை கடக்கணுங்கிறாரு. எப்படி அது இவருக்கு தெரியும். அதனாலதான் இவர் என்ன பண்றாருன்னா, அந்த காசிப்பூர் போய் அந்த பவகரி பாகாவை பாக்குறாரு. அப்படியே சாப்பிடாம இருக்கிறாரு. இவர் இடத்துல சொல்றாரு பாருங்க, பசி முதலிய இயற்கை வேகங்கள், அது இயற்கை வேகமாமா. அவருக்கு மேல் சென்றவர்கள் ஜீவராசியாக முன்னேறுவது என்ற முன்னேற்ற ஆசைக்கும் அப்பால் சென்றவர்கள். அவர்கள் மானுட இயற்கையை அழித்து தெய்வீகத்தில் ஒன்று வழிகண்டவர்கள். தெய்வீகத்தில் ஒன்று ஒருமைப்பட, தெய்வீகத்தோடு ஒன்றுபட வழி. அப்ப பசிதாகத்தை கடந்தால்தான் தெய்வீக தன்மை பெற முடியும்னு ஒரு கடைசி பாயிண்ட்டுக்கு வராரு. இடையில எவ்வளவு குழப்பம் இருக்கலாம். ஒரு மனிதனுக்கு வந்து அனைத்தும் தெரிந்திருக்கணும் அவசியம் இல்லை. என்ன மகேஸ்வரி, ஒரு மனிதனுக்கு அனைத்தும் தெரிந்திருக்க வேண்டும் அவசியம் இல்லை.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
அனைத்தும் கற்றவர் யார் இருக்கிறாங்க? அப்ப நான் என்ன நினைக்கிறேன், அப்ப பிறர் சொல்வதை கேட்க வேண்டும். பிறர் சொல்வதை கேட்கறதுக்கு உண்மை அதுதான். பிறர் சொல்லுகின்ற உண்மையை நம்ம பார்க்கணும். பிறர் சொல்வதையும் கேட்கணும். நான் இப்பதான் படிச்சு பார்த்தேன் இதைய. இந்த புத்தகம் வாங்கி 10 வருஷத்துக்கு 15 வருஷம் இருக்கும். இப்பதான் மறுபடியும் மறுபடியும் பார்த்தேன். அது ஏற்கனவே குறிச்சு வச்சிருக்கிற பரிணாம அறிவியல்ல ரொம்ப நாளா படிக்கவே இல்லை. படிச்சு படிச்சு என்னத்தை பண்ண போறேன்னு புரிஞ்சு போய் இன்னைக்கு பொழுதுபோக்கம் படிச்சா ஏகப்பட்ட விஷயம் உள்ள இருக்கு. என்னது?
கடைசியில அப்படியே பேசி பேசி உயிர் விட்டாரு, செத்து போயிட்டாரு, அவ்வளவுதான். என்னது?
ம்.
இப்படித்தான் அவரும் சளி நோயில மாட்டிக்கிட்டாரு. இதை பத்தி தான் நம்ம பேசுறோம். அப்ப நாம வந்து இந்த மரணத்தை பத்தி பேசுகின்ற பொழுது, இப்ப மரணம் எவ்வளவு, மரணம் எங்கேயோ இப்ப விலங்குகள் தான் சாவுது, மனுஷன் தான் சாவுறான். அப்புறம் என்ன வித்தியாசம்? இவர் தான் நோவில் வந்து நோய்வாய்ப்பட்டு செத்து போயிட்டாரு. ஆனா சித்தர்கள் வந்து விருப்பப்படி உயிரை பிரித்துக் கொள்ளலாம். இவர் விருப்பப்படி உயிரை பிரிக்க முடியாம போயிடுச்சு. காரணம் தமிழ் சித்தர்களோட தொடர்பு கிடைக்கல.
போயிடுச்சு. இல்ல தொடர்பே இல்லையாட்ருக்கு அவருக்கு.
ஆமா, விருப்பப்படி உயிரை பிரிப்பாருன்னு நாம சொல்றோம். சித்தர் நூல் அப்படிதான். எப்படி இவருக்கு சித்தர் நூல் தெரியாதனால மாட்டிக்கிட்டாரு. சித்தர் நூல் தெரியாதனால
மாட்டிக்கிட்டார்.
அதுக்கு என்ன பண்றது? அது நம்ம ஒண்ணும் இப்ப செத்து போனதை பத்தி பேசக்கூடாது. செத்து போனவர் என்ன சொன்னாருன்னு பாக்குறோம். இப்ப என்னன்னா, நல்ல வேளை இதெல்லாம் சொல்லி வச்சுதான் செத்து போனாரு, அது வரைக்கும் பரவாயில்ல.
ஆமாம்.
பசி தாகத்தை கடக்கணும்னு சொல்றாரு. எப்படி கடந்தீங்கன்னு தெரியல, மாட்டிக்கிட்டாரு. இது இவர் ஏன் போய் காசி பொறுப்பை பார்க்கணும்? இப்ப உணவில்லாமல் வாழும் கலை வந்து நீங்க ஏன் வாங்கி படிக்கணும்? இப்ப கூட இப்ப இன்னைக்கு 7 புத்தகம் கேட்டுக்கிறீங்க, அனுப்ப சொல்லியாச்சு. ஏன் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும்?
ஆ சரிங்க.
இது என்ன தேவை? இப்ப ஏதோ உறுத்துது இல்ல.
ஆமா.
இது வரைக்கும் நீ 30, இது வரைக்கும் நீங்க வந்து 20 புத்தகத்துக்கு அடுத்தது ஒரு 7 கிட்டத்தட்ட 25 26 புத்தகத்தை நீங்க வாங்கியிருக்கீங்க.
ஐயா ஐயா ஒரு 3 பேர் வரேன்னாங்க ஐயா. இது கேட்டுக்கிறதுக்கு.
ஆ
3 லேடிஸு வரேன்னாங்க ஐயா. அது ஒரு அம்மா அந்த அந்த தாராபுரத்துல இருந்து கூட வரேன்னு சொன்னாங்க இல்லைங்க ஐயா.
யாரு?
அவங்க மாலதி அம்மான்னு.
அவர் 350 ரூபா அனுப்ப சொல்லுங்க. 350 ரூபா அனுப்பிச்சு சொல்லுங்க, நான் புத்தகத்தை அனுப்பிச்சு வச்சிடுறேன்.
இல்லைங்க ஐயா, எங்களை மாதிரி 3000 ரூபாய் கட்டி வரேன்னு சொல்றாங்க ஐயா.
வரட்டும்.
வரணுன்றாங்க. வந்தாங்கன்னா அவங்களுக்கு வீசிங்லாம் இருக்கு, அதுக்கு ஏதாச்சும் உணவு முறைகள்லாம் எப்படி சாப்பிடணும்னு வழி நடத்துவாரான்னு கேக்குறாங்க ஐயா.
அது முதல்ல தத்துவம் தெரியாம எப்படி செய்ய, அது எல்லாத்துக்கும் பொது விதி அதுதானே. முதல்ல தெரியாம எப்படி செய்வீங்க?
அது ஐயா வந்து எங்களுக்கு சொல்லி தருவாங்களான்னு கேக்குறாங்க அந்த அம்மா.
அதுக்கு பின்னாடி வரும்.
எனக்கு ஒண்ணும்
எப்படி சொல்லி தருவாங்க? ஒரு நோக்கம் என்ன? நீங்க வந்து இது நோக்கம் என்ன தெரியும், மொத்த தத்துவம் தெரியாம யார் செஞ்சாலும் கோவிந்தா தான்.
அது ஓகேங்க ஐயா. ஐயாக்கு எனக்கு வீசிங் இருக்கிறதுனால ஐயாக்கு எனக்கு என்னென்ன சாப்பிடணும் அது போனதுமே சொல்லி தருவாரான்னு கேக்குறாங்க. எல்லாம் வியாதிஸ்தர் தானுங்க ஐயா வராங்க.
ஆமா, ஆதிசர் தான் வரும்.
அது மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
ம் ம். இந்த கிளாஸ் அட்டன் பண்றாங்க, எல்லா கிளாஸும் அட்டன் பண்றோம்.
முதல்ல ஆ
ஆனா எனக்கு 3 பேருக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு. அதனால
அதெல்லாம் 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 சொல்லித் தரலாம். ஏன் சொல்லித் தராம என்ன? அதெல்லாம் என்ன? முதல் 3000 முதல் வகுப்பு என்னன்னு தெரியணும். ஒண்ணு ஆவணா கேட்கணும். முதல் ஆவண, அப்புறம் தான் அது பழைய, அதுக்கப்புறம் தான் பயிற்சி, அதுக்கப்புறம் தான் மருத்துவமே.
ம், ம். அதான் கேட்டாங்க ஐயா. மருத்துவம் எங்களுக்கு.
முதல்ல இதுக்கு இந்த 3000 அதை முதல்ல புத்தகம் வாங்குறதுக்கு தகுதி இருக்கணும். அப்புறம் இந்த ஒரு மாசம் சேர்ந்து படிக்கிறதுக்கு தகுதி இருக்கணும்.
ம், ம்.
அதுக்கப்புறம் மருத்துவம் செய்யறதுக்கான கட்டணத்துக்கு தகுதி இருக்கணும்.
ம்.
அதை தொடர்ந்து பயிற்சிக்கிற தகுதி, இந்த பின்புலம் எல்லாமே உங்களுக்கு இருந்தா தான் செய்ய முடியும்.
ம்.
முதல்ல தெரிஞ்சுக்கணும், அதுக்கு 3000 கட்டி வரணும். அதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க முடிவு எடுக்கட்டும். நான் என்ன சொல்றேன்னு பார்க்கலாம். இப்ப நீங்கெல்லாம் என்ன பண்றீங்க?
ஆ, சரி. ம்.
உங்களுக்கு இப்ப எல்லாரும் பொருளாதார வசதி இருந்தா எல்லாரும் கத்திருப்பாங்கல்ல. பொருளாதார வசதி இல்லாம கத்துக்கொள்ள முடியாது, அது வேற பிரச்சனை இருக்குது இல்லையா?
ஐயா. அதான் 2 பேருக்கு.
எல்லா பிரச்சனையும் இருக்குதே இல்லையா?
ம், ம், ம். அது ஒண்ணும் பிரச்ச
வரட்டும், முதல்ல வரட்டும். நம்ம எல்லா முடிவுமே ஒரே நேரத்துல கேட்டா எப்படி? கரெக்டு தான்.
ம், ம்.
இது எடுத்த நான் லேகியம் கொடுக்கறது இதென்ன இப்படி இருந்தா அதுக்கு மருந்து கடைக்கு போயிட வேண்டியது தானே.
சரிங்க ஐயா, நான் சொல்றேன்.
மருந்து கடைக்கு போயிட்டு தப்ப முடியாதே. மருந்து கடைக்கு போனா
ஆமா.
எனக்கு விவேகானந்தருக்கு இந்த காச நோய் தான் இருந்திருக்குது.
ம்.
250 587ஆம் எடுத்து படிச்சு பாருங்க, அவர் என்ன துடி துடித்து சாகுறாரு பாவம்.
ம்.
நல்லவரா இருக்கிறதெல்லாம் வேறங்க ஐயா. அது ஏற்கனவே சொல்லிட்டேன், நல்லவரா இருக்கிறது என்பது வேறு, ஆரோக்கியம் உள்ளவரா இருக்கிறது என்பது வேறு. இதெல்லாம் பிரச்சனை வந்து மாட்டிக்குது. அதனால வந்து முதல்ல தத்துவ இப்ப பாரு, ஐயா கூட ஒரு 7 புத்தகம் அனுப்பாங்க கேட்டிருக்காரு. ஒரு புத்தகத்தை 300 ரூபா மேல 2100 ரூபா போட்டாச்சு. இன்னும் புத்தகமே வந்து சேரல, பணம் வந்துருச்சு எனக்கு. அது வேற, அண்டர்ஸ்டாண்டிங் என்பது வேறு.
ம்.
உண்மையை புரிஞ்சாச்சு, அது வேற வழியே இல்லை. இப்ப நான் ஒருத்தன் வந்து புத்தகத்தை விற்கவே முடியாது. எங்கிட்ட இப்ப 100 புத்தகம் கையில இருக்குது, சென்னையில ஒரு 50 புத்தகம் இருக்குது, கம்முன்னு தான் கிடக்குது அது.
ஆமா. ம்.
அதனால வந்து இது மெல்ல இவ்வளோ பேசியுமே இவ்வளோ மெல்ல போகுதுன்னா அதுதான் இயற்கையுடைய சட்டம். என்ன கத்து கத்துனாலும் அது மெல்லத்தான் நகர், ஆமை வேகத்தில் தான் போகும். அதனால தைரியமா நம்ம
நல்லது வேல நல்லதெல்லாம் லேட்டா தாங்க ஐயா போகும்.
என்ன சரி, அவங்கள வர சொல்லுங்க முதல்ல.
சரிங்க ஐயா, நான் கேக்குறேங்க, சொல்றேங்க ஐயா.
அவ்வளவுதான், நீங்க அவ்வளவுதான் பண்ண முடியும்.
நல்லது.
இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? இதுவே பெரிய வெற்றி.
ஆ.
உங்களால வந்து ரெண்டு பெண்கள் முதல்ல அவங்க வர்ற முதல்ல அந்த ஒரு மாசம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் உண்மை எப்படி இவங்களுக்குலாம் இப்ப நம்ம வந்து நல்ல முத்துக்கு புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க வசதி வாய்ப்பு இருந்தா அவங்க மறுபடியும் வர போறாங்க. இல்லைன்னா தெரிஞ்சுக்கிட்டு கம்முன்னு இருப்பாங்க.
ஆமா.
இல்லாட்டி நன்கொடை கொடுத்துட்டே தெரிஞ்சுக்குவாங்க. அப்ப நன்கொடை கொடுத்துட்டே தெரிஞ்சுக்க நிறைய பேர் நம்மகிட்ட வந்துட்டாங்க. முதல்ல அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம், முதல்ல நன்கொடை கொடுக்குற அவன் 4000 5000 நான் 10,000 கொடுக்குறாங்க, 5000 எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ம்.
நன்கொடை கொடுத்தாவது அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியாவது இருக்கட்டும். ஏன்னா எடுத்தேன் கவிழ்த்தேன் யாரும் செய்ய முடியாது. இதானே 100 ஆண்டுக்கு நிற்க வேண்டிய சமாச்சாரம். அதனால வந்து அவங்க எல்லாத்தையும் தியாகம் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் தியாகம் பண்ணாம கிடைக்கவே கிடைக்காது. எல்லாத்தையும்
ம். தியாகம் பண்ணணுங்க ஐயா.
அவங்க கைப்பொருள் இழக்கணும். கைப்பொருள் இழக்காமல் மெய்ப்பொருள் கிடையாது. கைப்பொருள் இழக்காமல்.
மெய்ப்பொருள் கிடையாது.
சரி, என்னுடைய 5 சென்ட் நிலத்தில் இப்படித்தான் இருந்துன்னு சொல்றாரு. ஆக அப்ப வானப்பிரஸ்தம் என்ற நிலையை தற்காலத்தில் வேறு விதமாக செய்ய வேண்டும். அதாவது காற்றோட்டம் உள்ள இடத்துல அதுக்கு போகணும். அதாவது யோகியினுடைய மரணம், அதாவது எத்தனை பக்கம் கேட்டீங்கன்னா 229ஆம் பக்கம். சரிங்களா?
யோகியினுடைய மரணம் பாருங்க. என்னுடைய 5 சென்ட் மனைக்கட்டில் சுற்றி உயரமான எல்லையை கட்டிக்கொண்டு தனியே நான் கடந்த 13 16 வருடங்களாக முமுஷுக்கள் என்று சொல்லப்படும் முக்தியை கடைசி நிலையில் தவறவிட்ட நல்ல ஆவிகள் வானப்பிரஸ்த நிலையில் உள்ள யோகிகள் சூழ்ந்து இருக்கின்றன. அப்படின்னா இதற்காகவே ஒரு தனிமையா இருந்திருப்பார். என்னோட சேர்ந்து மற்றவங்கள முயற்சி பண்ணணுங்கிறக்க ஒரு தனிமையில் இருந்திருக்காரு. வெங்கடேசனுக்கு ஒரு உயர்ந்த நிலம் பாருங்க. நம்ம தனியா போனோம்னா நம்மளை சுற்றி ஆவிகள் வந்து நம்மளோட முயற்சி பண்ணணும்னு அவர் முயற்சி பண்ணியிருக்காரு. அவரும் முக்காவாசி தான் செஞ்சிருக்காரு. அப்ப நாம எப்ப முயற்சி அப்ப யார் யாரு முயற்சி பண்றாங்களோ அவங்களோட இது சேர்ந்துக்குங்கிறாரு. இது ரொம்ப சிந்திக்க வேண்டிய சமாச்சாரம். என்னது நான் சொல்றது கேசவனுக்கு கொஞ்சம் புரியுதா?
இதுல இந்த இந்த புக்கில் இருக்குதாயா? நம்ம புக்கில்?
ஆமா, 228ஆம் பக்கம்.
கடைசியா இருக்குங்க ஐயா.
ஓஹோ! கடைசியில வருதா?
228ஆம் பக்கம் எடுத்து படிங்க. 229.
ஆ 29.
அவன் அந்த
இன்னைக்கு காலையில தாங்க ஐயா அதை படிச்சோம்.
அவை அந்த யோகியை நீருணவு காற்றுணவு அந்த யோகியை
ஆ.
தனிமையில் இருக்கும்பொழுது வந்துருங்கிறாரு. தனிமையில் இருக்கும் பொழுது என்னது? தனிமையில் இருக்கும் பொழுது இவர் தனிமைக்கு போயிருக்காரு. அப்புறம் இவரோட சேர்ந்து பல பேர் உள்ள வந்திருக்கிறாரு.
ஆ.
இவரும் முக்காவாசி முன்னேறி இருக்காரு. இப்ப நான் வந்து தொடர்ந்து பயிற்சி பண்றேன். அப்ப எங்கிட்ட கூட இருக்கலாம் ஏதாவது வந்து இப்ப ஏன் தொடர்ந்து பேசுறேன்னு எனக்கு ஏதாவது ஒண்ணு சக்தி வேணும்ல.
ஓ.
இதுலதான் அடிப்படையே எல்லாம் மாறுது, நியூட்ரல் ஆகுது. இது என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே நியூட்ரல் ஆயிருது. அமிலத்தன்மை, காரத்தன்மை இதெல்லாம் பேசி பேசி வீணா போயாச்சு. இதெல்லாம் நியூட்ரல் ஆகுது. ஆக யோகியினுடைய மரணம் அந்த யோகியின் கையில் இருக்குது. அது என்னது? யோகியினுடைய மரணம் அவன் அந்த யோகியின் கையில் இருக்குன்னு என்ன அர்த்தம்? அவன் கையில வேணா கையை விரிக்கலாம், நான் மூடிக்கலாம். யோகியின் கையில் அவன் மரணம் இருக்கிறதுன்னு என்ன பொருள்? கைக்குள்ள வச்சிருக்கிறான், வேணும்னா கை
அவன் நினைச்சா உயிர் போக்கிக்கலாங்க ஐயா. அந்த மாதிரி.
அதுதான் அது. ஆனா விவேகானந்தருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலையே. அவர் கஷ்டப்பட்டு தானே செத்து போனாரு. இதுக்கு வேற வைத்தியம், வெள்ளைக்கார வைத்தியம் அப்ப ஊசியெல்லாம் போட்டிருக்கிறான். வெள்ளைக்கார வைத்தியம்.
ஊசி போட்டிருக்காரு.
வெள்ளைக்காரன் பக்கத்திலே இருந்திருக்கிறான். வெள்ளைக்காரன் அந்த அந்த முண்டம் பக்கத்திலே இருந்திருக்கிறான். ஒரே ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக அவனுடைய முயற்சி தடைபட்டால் சாதாரண மரணம் அடைந்து அவனும் ஒரு மூஷ ஆகிறான். அவனும் அரக்கணர் தாண்ட மனுஷனா மாறிடுறான்.
ம். ம்.
முயற்சி பண்ணியிருக்கான், ஆனா அரக்கணர் தான் போயிருக்கிறான். ஆகினால ஆகிறான். யோக முயற்சியில் ஈடுபடும் ஒருவன் அந்த செயலில் தவறிவிட்டான் என்றால் அவனை தேவர்கள் ஒரு நாளும் கைவிடுவதில்லை. நான் மீண்டும் நம்ம 2 மணிக்கு இதை பற்றி பேசலாம், யோசிக்கலாம்.